அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய மூன்றாவது அத்தியாயமான ஆலு இம்ரான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 132வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் கட்டளையிடுகிறான், அதி உல்லாஹ வர் ரசூல ல அல்லக்கும் துர்ஹமூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவிற்கு கட்டுப்படுங்கள், இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், இதனால் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று இறைவன் நமக்கு கட்டளையாக ஒன்றை சொல்லி காட்டுகிறான். கட்டளையா அல்லாஹ் என்ன சொல்றானா, நீங்க அல்லாஹ்க்கு கட்டுப்படணும், இத்தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கான கட்டளை. உண்மையிலேயே முஸ்லிம்களாக வாழ்பவர்களினுடைய வாழ்க்கையினுடைய முதல் கட்ட பிரதிபலிப்பாக எது இருக்கணும்னா கட்டுப்படுதல் காணப்பட வேண்டும். ஏன்னு சொன்னா, முஸ்லீம் என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தமே, நம்ம எல்லாருமே எந்த மார்க்கத்துல இருக்கோம்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவோம் இஸ்லாத்துல இருக்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்கிறோம்னு சொல்லுவோம். இஸ்லாம் என்றாலே என்ன அர்த்தம்னா கட்டுப்படுதல் என்பதுதான் அர்த்தமே. முஸ்லீம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே முஸ்லீம் என்றால் கட்டுப்பட்டவன். அல்லாவும் அல்லாவினுடைய தூதரும் ஒன்று உங்களுக்கு கடமை, இது வாஜிபுன்னு சொல்லிட்டா அதை எப்படியாவது நிறைவேற்றி ஆக வேண்டும், அதுல இருந்து தப்பிப்பதற்கு காரணத்தை தேடக்கூடாது. அதே மாதிரி அல்லாவும் அல்லாவினுடைய தூதரும் ஒன்றை ஹராம்னு சொல்லிட்டா அதன் பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது. இப்படி நம்முடைய கட்டுப்படுதல் இருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், உண்மையிலேயே நம்ம பெயரளவில் முஸ்லிம்களாக வாழ்கிறோமா அல்லது உண்மையிலேயே கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோமா? சஹாபாக்கள் அன்னைக்கு எப்படி சொன்னாங்க? நம்ம பத்ரு போர்க்களத்தை பற்றி பார்த்திருந்தோம். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, அல்லாஹ்வினுடைய தூதரே, லவ் அமர்த்தனா அன் நுகைலஹல் பஹர், எங்களை குதிரையை ஓட்டிக்கிட்டு கடல்ல போய் மூழ்க சொன்னாலும் நாங்கள் மூழ்குவதற்கு தயார். லவ் அமர்த்தனான் அக்பலனா இலா பர்குல் கிமாத், இங்க இருந்து பர்குல் கிமாதுக்கு போங்க, தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துக்கு போக சொன்னா கூட லஃபஅல்னா, அதை நாங்கள் செய்வதற்கு தயார். நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நீங்கள் சொல்வதற்கு அப்படியே கட்டுப்படுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட கட்டுப்படுதல் நம்ம இடத்தில் வெளிப்படுகிறதா? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இவரினுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா மிகப்பெரிய கட்டுப்படுதலுக்கு ஒரு உதாரணம். ஒரு நன்மையை செய்வதற்காக இருந்தாலும் சரி, தீமையை விட்டு விலகுவதற்காக இருந்தாலும் சரி, மதுபானத்தை சர்வசாதாரணமாக அருந்தி வந்த காலகட்டம். வீடுகள்ல பானை பானையை வச்சு மதுபானம் குடித்துக் கொண்டிருந்தார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அனைவரும் சேர்ந்து மதுபானம் பருகி கொண்டிருக்கிறார்கள். மதுவிற்கான தடை கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது. மதுவில் ஒரு சில கெட்டதுகள் இருக்கிறது, அதிகமான கெட்டதுதான் இருக்கிறது என்று இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்து வருகிறான். நீங்கள் மது அருந்திய நிலையில தொழுகைக்கு வராதீங்க, இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தடை வந்து கொண்டிருக்கிறது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மதுபானம் பருகி கொண்டிருக்கிறார்கள். வெளியே ஒரு அறிவிப்பாளர் வந்து அறிவிப்பு செய்கிறார், இன்னல் ஹம்ர ஹது குர்ரிமத், இந்த மது என்பது ஒரே அடியாக தடுக்கப்பட்டுருச்சு, ரசூல் அறிவிப்பு செஞ்சிட்டாங்க.
அந்த ஒரு வாசகத்தை கேட்கிறார், அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை கேட்கிறார். கேட்ட மாத்திரத்துல கையில் வைத்து மதுவை பருகி கொண்டிருக்கிறார் குவளையில. அந்த ஒரு குவளையை கூட முழுமையாக குடிக்கல. நம்மள பல நபருக்கு உள்ளத்துல என்ன தோணும்னா, கடைசி அந்த ஒரே ஒரு டம்ளர், இந்த ஒரே ஒரு குவளை, இதை குடிச்சிட்டு இதோட நிறுத்திடுவோம் என்று பல மக்களுக்கு தோன்றி இருக்கும். ஆனால் அபூ தல்ஹா எப்படின்னா, இந்த அறிவிப்பு கேட்கிற வரைக்கும் தான் நமக்கு அது ஹலால், கேட்டுருச்சுன்னா இந்த நொடியிலிருந்து அது ஹராம், ஹராமானது என்னுடைய வாய்க்குள்ள போகாதுன்னு எதையுமே குடிக்கல. ஒட்டுமொத்த சஹாபாக்களும் மதுபானத்தை எடுத்து வந்து வீதியில் போட்டு உடைக்கிறார்கள். ஒண்ணு தடனா அதை செய்யவே இல்லையா? அதே மாதிரி இறைவன் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்தை அருளுகிறான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன். உங்களுக்கு விரும்பியதுல இருந்து நீங்க செலவு செய்யாத வரைக்கும் உங்களால முழுமையான பயனை அடைய முடியாது. நீங்க முழுமையான பயனை அடையணும்னா விரும்பினது ஏதாவது செலவு செய்யுங்க. உடனே அபூ தல்ஹா வேகமா ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. வந்துட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு செல்வத்திலே ரொம்ப விருப்பமானதுன்னா பைருவாங்கிற தோட்டம், மிகப்பெரிய அழகான தோட்டம், ஆறுகள் ஓடக்கூடிய தோட்டம், ரசூலுல்லாவிற்கே பிடித்த ஒரு தோட்டம். அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அதை நேசிச்சிருப்பார்? அவர் சொல்றார், எனக்கு பிடிச்சதுல இந்த தோட்டம் தான் ரொம்ப விருப்பத்திற்குரியது, அதை நான் தர்மம் செய்கிறேன், எனக்கு முழுமையான பலன் வேண்டும். இப்படி ஒரு கட்டுப்படுதல் இருக்க வேண்டும். ஒரு தீமை செய்யக்கூடாதுன்னு அதை செஞ்சிடவே கூடாது. ஒரு நன்மை அதன் பக்கம் விரைந்து வார்கள், நன்மைக்கு விரைந்து செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை எடுத்து பாருங்க. நம்ம சொல்லிக்குவோம், நான் முஸ்லீமு, நான் கட்டுப்பட்டவன் என்று சொல்லிக் கொள்வோம். ஆனால் மார்க்கத்தில் தடையாக இருக்கக்கூடிய பல விஷயத்தை செய்து வருவோம். இன்னும் எப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னா, மார்க்கம் ஆயிரம் சொல்லும், அதை படிலாம் நம்ம நடந்தோம்னா நம்மளால பொழைக்க முடியுமா? மார்க்க வட்டி வாங்க கூடாதுன்னு சொல்லுது, வட்டி வாங்காம இன்னைக்கு வாழ்க்கை ஓடுமா? இஎம்ஐயிலேயே பல இஸ்லாமியர்களினுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்படி ஏராளமான விஷயங்களை நம்மால் எடுத்து பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல மது ஹலாலாக இருந்து ஹராமாக்கப்பட்டுச்சு. நமக்கு ஒரே அடியா ஹராம் தான். இருந்தாலும் எத்தனை இஸ்லாமியர்கள் இன்றைக்கு புகை பழக்கத்தையும் மது பழக்கத்தையும் விடாதவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஏராளமான முஸ்லிம்களினுடைய நிலைமை, முஸ்லிம்கள் என்று பெயர் அளவில் சொல்லிக் கொள்கிறார்கள், ஆனால் அவர்களினுடைய வாழ்க்கையில் இஸ்லாம், அதாவது கட்டுப்படுதல் இருப்பதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, உண்மையிலேயே நாம் முஸ்லிம்கள் என்றால் நம்முடைய கட்டுப்படுதலில் தான் அது வெளிப்பட வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக இறைவனுக்கும் இறைவனினுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.